ஹாய் கைஸ், கடகடன் கடைக்கு போயிட்டு கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் இல்லை கத்திரிக்காய் மசாலா, கத்திரிக்காய் கிரேவி எப்படி வேணாலும் சொல்லலாம். அதுக்கு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுட்டு நாலஞ்சு வெந்தயம், ஒரு ஸ்பூன் எள்ளு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மெயினாக நாங்கள் பிரியாணி கூட தான் செய்வோம். ஆனால் நீங்கள் வந்து ரைஸ் கூட சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதே கடாயில் நல்லெண்ணெயும் ச நார்மலாக யூஸ் பண்ணுற சமையல் எண்ணெயும் ஊற்றிட்டு ஒரு பத்து மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு புடி கருவேப்பிலை, இதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம். நான் ஒரு ரெண்டுலேருந்து மூணு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். நான் அரை கிலோ கத்திரிக்காய் அளவுக்கு செஞ்சுருக்கேன். கட் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா இழஞ்சி வந்தோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பேண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ரா ஸ்மெல் போனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு கொஞ்சம் அடி புட்டுடுச்சு, நான் கொஞ்சம் ஸ்பீடாக வச்சு பண்ணதுனால. இப்போ தக்காளி போட்டோடனே கொஞ்சம் சரியாயிடும். இப்போ கத்திரிக்காவை இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம எ வெதங்கி இழஞ்சி வரும்போது சரியாக போயிடும். நம்ம ஆல்ரெடி ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அது கூட ஒரு பத்து பீஸ் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் ஓரளவுக்கு நல்லா வெதங்கி வந்துருச்சு. இன்னும் ஒரு ட்ரிக் சொல்லட்டா நான்? நம்ம பிரியாணிக்கு செய்கிறோன்னா அப்போ வந்து முள் கத்திரிக்காய் யூஸே பண்ணாதீங்க. முள் கத்திரிக்காய் வந்து நல்லா இழஞ்சி வராது கிரேவிக்கு. நீங்கள் வந்து நார்மல் கத்திரிக்காவே செய்யுங்க. அதுவே குழம்பு இல்லை வேறு எதனா செய்கிறோன்னா அப்போ முள் கத்திரிக்காய் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா முள் கத்திரிக்காய் வந்து இழஞ்சி வர மாட்டேங்குது. அதுவே நார்மல் கத்திரிக்காய்னா சீக்கிரம் இழஞ்சி வந்தது. இந்த ட்ரிக்கை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ வந்து கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு பெரட் பெரட்டிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு வச்சுருங்க கைஸ். கத்திரிக்காய் நல்லா இழஞ்சி வேகட்டும்னு விட்டுடுங்க. வெந்ததுக்கு அப்புறம்தான் நல்லா இழையணும். அப்போ தான் இதுக்கு பிரியாணிக்கு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி பிரியாணிக்கு தான் செய்கிறேன். நான் இந்த செஞ்சோன்னா மதியத்துக்கு, நைட்டுக்கு வந்து சாதத்துக்கும் இதையே யூஸ் பண்ணிப்பேன் நான். இப்போ கொஞ்சம் அளவுக்கு இழஞ்சி வந்துடுச்சுன்னு நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப புளி தேவைப்படாது, கொஞ்சமாக தான் தேவைப்படும் இதுக்கு. இப்போ வந்து புளியை ஆட் பண்ணிவிட்டு ரெண்டும் ஒன்றா சேர்ந்து கொதிக்கணும். புளியிலே கொஞ்சம் நேரம் கொதிக்கணும் கத்திரிக்காய், அப்போ தான் ஊறும் நல்லா டேஸ்ட்டு புளிப்பு. இப்போ வந்து நான் இதை செஞ்சேன்னா ஆஃப்டர்நூன் செஞ்சேன்னா நைட் டின்னருக்கும் இதையே வச்சுப்போம். சாதத்துக்கூடயும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது பிரியாணிக்கு நல்லா இருக்கா இல்லை சாதத்துக்கு நல்லா இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, நல்லா கொதிச்சிடுச்சு. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுடுங்க. இப்போ நான் ஊற்றுனதை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். அஞ்சு ஆறில் இருக்கிறதையும் கழுவி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுடுறேன். சூப்பராக இருக்கும் கைஸ் இந்த கத்திரிக்காய் கிரேவி. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சா?
எனக்கு இந்த கத்திரிக்காய் கிரேவினா ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மகிழ்ச்சி. Bye guys. அப்படியே கொஞ்சம் லைக் பட்டனையும் தட்டிடுங்க.